காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி அறுபத்தி ஒன்பது. அக்ஷமாலை. ருத்ராட்ச மாலை என்றால் ருத்ரன் கண்ணிலிருந்து உண்டானதான ருத்ராட்சத்தை கோத்து செய்த மாலை என்று அர்த்தம். அக்ஷம் என்றால் இங்கே கண் என்று பொருள். திருக்கண்மணி என்றே ருத்ராட்சத்துக்கு தமிழில் பேர் உண்டு. அது சரி, வெறுமே அக்ஷமாலை ஸ்படிக அக்ஷமாலை என்றெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம்? இங்கே அக்ஷம் என்றால் கண் என்று பொருள் கொண்டால் சரியில்லை. ஆகவே இங்கே அக்ஷம் என்றால் ஆவிலிருந்து க்ஷ வரையிலான அக்ஷரங்கள் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். சம்ஸ்கிருதத்துக்கான லிபியில் முதல் எழுத்து அ, கடைசி எழுத்து க்ஷ. இங்கிலீஷில் ஒரு விஷயத்தை அடியோடு நுனி சொல்வதற்கு ஏ டு இசட் என்கிற மாதிரி சம்ஸ்கிருதத்தில் அகாராதி ஷகாராந்தம் என்பார்கள். இப்படி உள்ள மொத்த எழுத்துக்கள் ஐம்பது. அதனால் ஐம்பது மணி கொண்ட ஜபமாலைக்கு அக்ஷமாலை என்று பெயர். ஐம்பத்தி ஓராவது மணியாக ஒரு பெரிய மணி இருக்கும். அதற்கு மேரு என்று பெயர். மேருவை தாண்டாமல் சூரியன் திரும்பி விடுவதாக ஐதீகம். அம்மாதிரியே ஜபம் செய்கிறவர்கள் இந்த மேரு வந்ததும் திருப்பி உருட்டினால் ஒரு தரம் இப்படி முன்னும் பின்னுமாக ஜபித்து முடிக்க நூறு ஆவர்த்தி மந்திரமாகி இருக்கும்.